வணக்கம். கன்னியாகுமரியில் அலங்கார உபகார மாதா ஆலயம் உள்ளது. கன்னியாகுமரியில் அலங்கார உபகார மாதா ஆலயம் உள்ளது. இது உலக புகழ்பெற்ற ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் திருவிழா நடைபெறும், தேர்பவனி நடைபெறும். காலை மாலைகளில் திருப்பலி நடைபெறுகிறது. மூன்று நேரங்களிலும், அதாவது காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை எப்பொழுதும் இந்த ஆலயத்தில் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆலய வளாகத்தில் சமாதான ராக்கினி என்ற ஒரு மாதா சுரூபம் ஒரு ஹெபியில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஹெபியில் வருகின்ற பொதுமக்கள் அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி ஜெபிப்பது வழக்கம். அவ்வாறு ஒரு முறை பொதுமக்கள் பகல் நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தனர். மாதாவின் சிலையை சொரூபத்தை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மாதாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பொங்கி வழிந்து கொண்டே இருந்தது. பொதுமக்கள் உற்று பார்த்தவர்கள் நம்ப முடியவில்லை. அருகில் அமர்ந்து ஜெபித்தவர்களிடம் கூறினார்கள். அவர்களும் உற்று பார்த்தார்கள். மாதாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பொங்கி வடிந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். பங்கு தந்தையிடம் தெரிவித்தார்கள். பங்கு தந்தை உடனடியாக அங்கே வந்து பார்த்தார். அனைவரும் மெய்மறந்து ஜெபித்தனர். இந்த தகவல் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் பரவியது. கன்னியாகுமரி மாவட்டம் பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் நிறைந்த மாவட்டம். அங்குள்ள மக்கள் வாகனங்களில் வர துவங்கினர். அலங்கார மாதா உபகார மாதா ஆலயம் பொதுமக்களால் நிரம்பி வழிந்தது. மாதாவின் சொரூபத்திலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அந்த கண்ணீரை தொட்டு தங்கள் உடலில் பூசிக்கொண்டார்கள், நெற்றியில் பூசிக்கொண்டார்கள், கைகால்களில் பூசிக்கொண்டார்கள். அநேக மக்கள் நோய்கள் குணமானது. இந்த கண்ணீர் வடித்த மாதா சுரூபம் ஆய்வுக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் மாதா கண்ணீர் வடித்த அந்த அலங்கார உபகார மாதா ஆலயம் தற்பொழுது பிரபலமாகிவிட்டது. பொதுமக்கள் அங்கே கூடி ஜெபிக்கின்றனர், அற்புதங்களை பெற்றுக்கொள்கின்றனர், அதிசயங்களை பெற்றுக்கொள்கின்றனர். ஆண்டவர் இயேசுவின் அருளையும் அன்னை மரியாள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கின்றனர். கன்னியாகுமரி செல்வதற்கு வாய்ப்புள்ளவர்கள் அலங்கார உபகார மாதா ஆலயத்துக்கு செல்லவும், ஆண்டவர் இயேசுவின் அருளை பெற்றுக்கொள்ளவும், அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். நம்முடைய தேவன் அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன். அதிசயங்கள் செய்கிறவர் நம்மிடம் உள்ளார். நம்முடைய தேவன் கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன், தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன்.